TIT கல்வி நிலையம் சார்பாக அனைத்து மாணவர்களுக்கும் எனது வணக்கம். நாம் இன்று தரம் 4இல் மிக முக்கியமான ஒரு பாடப்பரப்பாக உள்ள தையல் வகைகள் தொடர்பாக பார்க்க இருக்கின்றோம். அவற்றில் இரு வகைகள் உள்ளன. ஒன்று அலங்கார தையல் வகை, இன்னொன்று அடிப்படை தையல் வகை என்று அழைக்கப்படுகின்ற ஆரம்ப தையல் வகை. முதலாவதாக நாங்கள் ஆரம்ப தையல் வகைகளை பற்றி நோக்குவோம். ஆரம்ப தையல் வகை பல்வேறு வகைகளை கொண்டிருப்பினும் நாம் மிக முக்கியமான 4 தையல் வகைகளை பற்றி மாத்திரம் இங்கு பார்ப்போம். விசுவம் தையல், சோம் தையல், சிறுநூலோடி, பெருநூலோடி. இவ் 4 தையல் வகைகள் பற்றியும் நாம் தனித்தனியாக பார்ப்போம். சிறுநூலோடி இது தற்காலிக தையலாகவோ அல்லது நிரந்தர தையலாகவோ அமையக்கூடிய ஒரு தையல் வகையாக காணப்படுகின்றது. துணிகளை மடித்து சுருக்குவதை தைப்பதற்கும் துணிகளை பொருத்தி தைப்பதற்கும் உதவுகின்ற ஒரு தையல் வகையாக இது காணப்படுகின்றது. அடிப்படை தையல் வகையில் மிக மிக முக்கியமான ஒரு தையல் வகை சிறுநூலோடி அல்லது சிறுநூலோடல் என்று அழைக்கப்படுகின்ற தையல் வகை ஆகும். பெருநூலோடி இது ஒரு தற்காலிக தையல் வகை மாத்திரமே ஆகும். மடிப்புகள் குலையாமல் இருப்பதற்கு தற்காலிகமாக பயன்படுத்தப்படுகின்ற ஒரு தையல் வகையாக காணப்படுகின்றது. இது பெருநூலோடி அல்லது பெருநூலோடல் என்றும் அழைக்கப்படுகின்றது. சோம் தையல் பொருத்துகளை இணைப்பதற்கும் துவாரம் அல்லது ஓட்டைகளை தைப்பதற்கும் பயன்படுத்தப்படுகின்ற ஒரு தையல் வகையாக இவ்சோம் தையல் வகை காணப்படுகின்றது. அத்தோடு மடித்த விளிம்புகளை குலையாமல் இருப்பதற்கு பயன்படுத்தப்படுகின்ற ஒரு வகை. அத்தோடு லேஸ் வகைகளை பொருத்துவதற்கும் இவ்தையல் வகை பயன்படுத்தப்படும். அடுத்து நாம் அலங்கார தையல் வகை பற்றி நோக்குவோம். அலங்கார தையல் வகைகளிலும் பல்வேறுபட்ட தையல் வகைகள் காணப்பட்ட போதும் நாம் எமது பயிற்சியை நோக்காக கொண்டு மிக முக்கியமான 4 தையல் வகைகளை பற்றி இங்கு பார்ப்போம். சங்கிலி தையல் அலங்கார தையல் வகைகளில் மிக மிக முக்கியமான இடத்தை பெறுவது சங்கிலி தையல் ஆகும். ஆடைகளின் அலங்கார வேலைகளுக்கு மாத்திரமன்றி உடையின் ஓரங்களை தைப்பதற்கும் தலையணை உரையொன்றில் பூ காம்புகள் என்பவற்றை தைப்பதற்கும் பயன்படுத்தப்படுகின்ற மிக முக்கியமான தையல் வகை சங்கிலி தையல் வகையாகும்.
கம்பளி தையல் அலங்கார தையல் வகையில் மிக முக்கியமான ஒரு இடத்தை பெற்ற வகை.